ஏனென்று தெரியா திருப்பி திருப்பி அடிச்சிருக்கிறாள். என்னண்டு ஒருக்கா கேட்போம். ஹலோ, ஏனடி ஏதும் பிரச்சனையே? நான் குளிச்சுட்டு வார கடையில் இத்தனை தடவை அடிச்சிருக்கிற. ஆ சொல்லு சொல்லு. உன்ற பேரை படியனோ? இப்போதானே கல்யாணம் செய்து ஒரு வருஷம், அதுக்குள்ளே நான் விவாகரத்து? இப்போ ஒரு போன கிழமை தான் இந்த ஃபேஸ்புக்கோ வாட்ஸ்அப்புக்குள்ள பார்த்தேன் நான். இதுகள் நல்ல ஜோடி அங்கேயோ தேனிலவுக்கு போன படங்கள் போட்டிருக்குதுகள். நல்ல அருமையான ஜோடி என்று நினச்சேன். காதலிச்சில்லை செய்தான்னு சொன்னி, அவன் அந்த பிள்ளையத்தான் செய்வேனுண்டு பிடிவாதமானுண்டு. ஏன் என்ன பிரச்சனையா இப்போ ஒரு வருஷத்துக்குள்ள? அதானே அறந்த கோதாரி. இப்போ என்ன என்ன கோதாரியோ தெரியாத எல்லாரும் இதே கூத்து தான். கல்யாணம் செய்யக்க இந்த இவளைத்தான் கட்டுவேன் அவளைத்தான் கட்டுவேன் ஒற்றை கால அவசரம் அவசரமாக நின்று கட்டுறது. பேந்த அறுத்து விடேக்கேம் அப்படித்தான். அந்த இந்த 68 கம்ப்ளைண்ட் சொல்லி அறுத்து விடுறது உடனேயுமே. என்ன பழக்கம் மட்டும் தெரியல. கல்யாணம் செய்து இப்போ தான் ஒரு வருஷம் பண்ணா என்னண்டு புரிஞ்சுணர்வு வரேன்னு சொல்லி பார்ப்போம். ஒரு 2-3 வருஷம் ஆகும் தானே வெவ்வேறு குடும்பத்தில இருந்து வந்தவ ஒரு ஆள் ஒரு ஆள் புரிஞ்சு கொண்டு சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு. அதுதானே முந்தி இந்த நானும் இந்த மனுஷனும் பிடிக்காத சண்டே இப்போ நினச்சி பார்த்தா சிரிப்பாக கிடக்குது. ஆரம்பத்தில் அப்படித்தானே இருக்கும். இப்போ ஒரு 2 கிழமைக்கு முதல்ல இந்த அண்ணன் மகனும் எடுத்தார். எடுத்து மாமி நீங்கள் தானே மாமி நான் விரும்பின புள்ளியம் செய்ய விடாமல் பார்த்துக்கிட்டு செய்து வச்ச நீங்கள், அவள் இப்போ மதிக்கிறாள் இல்லை அப்படி இப்படி என்று 1008 கம்ப்ளைண்ட். நான் கேட்டேன், நீங்கள் வா தம்பி, ஓ 2 பேரும் வேலைக்கு போறீர்கள், அந்த பிள்ளை வேலை முடிய வந்தால் என்ன செய்வா? அவ மாமி வேலையால் வந்த உடனேயும் என்ன மாமி போய் நின்று உடுப்பை கலட்டி குளிச்சுட்டு போய் சமைப்பா. நீ என்ன தம்பி செய்வ? நான் மாமி வேலை முடிய வந்தால் டயர்டு தானே, அப்போ டிவியை பார்த்து கொண்டு நிற்பேன். எனக்கு நல்ல வாயில் வந்துச்சு, நல்ல ஊத்த பேச்சில் 2 கிளியும் கொடுத்துட்டு இங்கே வா, இங்கே வா தம்பி, அந்த பிள்ளை வேலைக்கு போட்டு வந்து சமைக்குது, அந்த பிள்ளைக்கு டயர்டு இல்லையோ? நீ வேலை முடிய வந்து டிவி பார்த்து கொண்டு வந்தால் எப்படி அண்டர்ஸ்டாண்டிங் வரும்? அவள் எப்படி பண்பா உன்னோட கதைப்பாள்? ஆ அப்போ அவள் வேலை முடிய வந்து சமைக்கிறாள்டா, நீ ஒரு மரக்கறிகளை வெட்டி கிட்டி ஒத்தாசை பண்ண வேணும். அப்படி இல்லைண்டா இந்த வீடுகளை கூட்டி மொப் பண்ண வேணும், ஒரு பாத்ரூமை கழுவ வேணும், அதில் ஒரு பாத்திரங்களை கழுவி ஏதாவது செய்ய வேணும். அதுதானே மாமி பாத்திரம் கழுவுறதுக்கு மெஷின் இருக்குதான். நான் கேட்டேன், ஏன் தம்பி அப்போ வீடு கூட்டுற மொப் பண்ணுறதுக்கும் இப்போ அந்த ரோபோ வச்சுக்கிற மாதிரி சமைக்கிறதுக்கு மெஷினை வேண்டி வையேன்? ஆ ஆனால் உன்னாண்டா பொம்பளை எல்லாம் 1008 குறை சொல்கிறது, நீங்களே விரும்பி செய்து போட்டு. அவ்வளோ புள்ளையை சுமக்க வேணும், பெற வேணும், வளர்க்க வேணும். முந்தின காலத்தில் நாங்கள் பிள்ளையை பெற்று வளர்த்து வீட்டு வேலையை மட்டும் பார்த்தோம். இப்போ அதுகள் அந்த வேலையையும் பார்க்க வேணும், பேருந்து வேலைக்கும் போக வேணும். ஆ அறிவில்லையே சொல்லிக்க பிள்ளை சரி சொல்லிக்க. அதுக்குள்ளே எங்கட ஆம்பளை பிள்ளைண்ட அப்பா அம்மா இந்த சொந்த பந்தங்கள் வயது போன கிழடு கட்டையால் இன்னும் ஏற்றி விடுறது.
ஓ ஏனடா சில பிள்ளை பொம்பளை உதவியோட இருக்கிறதன் கடுப்பு கோவங்களில் அவன் குடும்பங்கள் தான் அதை பிள்ளை உள்ள கோபமும் மற்றது சில பிள்ளை காதலிச்சு செய்தாங்கிற சொல்லு கேட்டாமல் செய்தால் தானே இவன் வந்து நிற்கிறான் அறுத்து விடுவோம்ட்டுட்டு இன்னும் ஏற்றி விடுறது. அதானே நாங்கள் சொல்ல சொல்ல கேட்க இல்லை. அதான் மதிக்க இல்லையோ அப்படியோ இப்படியோ விடி எலும்பே இல்லையோ 1008 விடி எலும்புறாண்டா அது புதுசாக கல்யாணம் செய்துகள் வேலைக்கு போட்டு வாரதுகள் பிந்தி எலும்பினா அது இல்லாமல் ஒரு பெரிய குற்றமே. நாளாந்தம் அது பழகிடும் போக போக. அவர் சமையல் கதை சொன்னது சொல்கிறார், என்ன மாமி எனக்கு அப்படி சமைக்க தெரியுமா? நான் சொன்னேன், அந்த பிள்ளையும் இந்த பெரிய பெரிய படிப்புகள் எல்லாம் படித்து கேம்பஸ் எல்லாம் படிச்சுட்டு வந்த பிள்ளை, அந்த பிள்ளைக்கு இங்கே சமையல் பழகி இருக்கும் வீட்டில் வந்த அப்புறம் இந்த யூடியூப் போல் அதுகள் இதுகளை பார்த்து சரி சமையல் ஒரு வேலை இல்லை, உன்னை சமைக்க சொல்லல நீ உத்தாசம் பண்ணலாமே, அதுக்குள்ள எங்கட படியங்கள் செய்கிற வேலை. 5 நாளும் வேலைக்கு போகிறோம், அந்த பிள்ளைகளும் வேலைக்கு போகும். இவன் சனி ஞாயிறுண்டா கூட்டாளி மேரோட வழியில் திரிஞ்சு வெளியில் வழி கட்டிடுவினான், குடிச்சு கூத்தாடி கும்மாளம் அடிச்சுட்டு வருவினான். அதுகள் பிள்ளைகளோட மேரடிக்கும். அப்போ அப்படி இருக்கேக்க அதுகளுக்கு ஏதோ இப்போ சொல்லி நம்ம இந்த ஸ்ட்ரெஸ்ஸுகள் அதுகள் இதுகளில் அதுகள் கத்துங்கள் தானே வீட்டை வந்தோடனே மீதம் ஒரு பிரச்சனை படுங்கள் தானே. ம் அப்போ நீங்கள் குடும்பமாக அங்கேயும் வெளியில் போக வேணும். நீ போ டெலிஃபோன் எடுத்து பேர் எனக்கு சொல்லு, உனக்கு இந்த பைத்தியம் அப்படித்தான் ஆகும். கல்யாணம் பண்ணால் ஒரு 2-3 வருஷம் ஆகும்னு ஒரு 5 வருஷம் ஆகும் ஒற்றுமை ஆகுறதுக்கு. சரி ஒரு 2 வருஷம் புரிஞ்சு கொண்டு நீங்கள் இல்லை ஓமடி ஒண்ட ஆகல முடியலைண்டா அறுத்து விடுறது வேற, இல்லாட்டி அது வரைக்கும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு ஒத்தாசையாக இருந்து புரிஞ்சு கொண்டு செய்து பார்க்க இல்லை வேணும். ஆனால் உன்னாண்ட அறுத்து விட போனால் அதுதானே வருஷத்துக்கு ஒரு கல்யாணம் செய்யலுமே. முதல் நீங்கள் இவ்வளோ காலம் விரும்பி செய்த புள்ளியோட ஒத்து வராத உங்களுக்கு இனி புதுசாக வேற ஒரு ஆளை செய்தோடனே ஒத்து வந்துடுமே. ம் தாதப்பன் எல்லாரையும் சொல்ல வேணும். ஒரு பிள்ளைகள் அத்தன் வந்துட்டா ஒற்றுமை இருத்தி வச்சு என்ன பிரச்சனை என்னன்னு கேட்டு ஒரு அறிவுரை பண்ணி ஒத்தாசையாக இருங்கோ இன்ன என்ன பிள்ளையா இருக்குமோன்னு ஒரு சொல்ல வேணும். என்ன அனுபவம் இருக்குன்னேக்க இதை அதை விட்டுட்டு இனிமே ஏற்றி வர்றது. நீ டெலிஃபோன் எடுத்து சொல்லு. ஓ என் அண்ணட்டபடியே இப்போ அது 2 கிழமைக்கு முதல் தானே பிரச்சனை அடித்தவன். இப்போ நேற்று முந்த நாள் வீடியோ கால் எடுத்து 2 பேரும் நல்ல சந்தோஷமாக கதைச்சிச்சினான். அவளும் சொன்னாள், மாமி உங்களுக்கு தெரியுமோ இவர் இப்போ எல்லாம் உதவி செய்கிறவர் என்னைக்கு அந்த பிள்ளை என்ன முகத்தின் ஒரு சின்ன உதவி என்றாலும் பெருசாக இருக்குமே இல்லாட்டி 2 பேரும் வேலைக்கு போட்டு வந்திருக்கே. அப்படி கணக்கு கணக்கு பிரச்சனை வேறு. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். வேறு வேறு குடும்பங்கள்லேருந்து வார வைக்க வேறு வேறு பழக்க வழக்கம் வேறு வேறு இதுகள் இருக்குன்னு தானே. காதலி கேட்க சும்மா டெலிஃபோன்லேயும் சந்திக்கிறது மட்டும் இருக்கும், ஒண்டா வாழைக்க தானே தெரியும். பேசி செய்ததோ காதல் கல்யாணமோ என்னண்டாலும். ம் ஓமடி நீ எடுத்து சொல்லு பாவம். அதுகள் நல்ல அழகான யாரண்டா என்ன அப்படித்தானே, என்ன அழகோ அழகு இல்லாத கப்புலோ என்னண்டா என்ன ஒற்றுமையாக வாழ்றதுல தானே இருக்குது. இல்லை சில பேர் சும்மா கண்டோன்னையும் அழகண்டு சொல்லி எல்லாத்தையும் செய்கிறது பேருந்து அழகுன்றது உள்ளுக்கு இருக்கிறது தான் அழகு. இந்த வெளியில தெரிகிறதுல என்ன இருக்கு அழகு? வாழ்க்கைன்றது வாழ்றது இல்லை அழகு.
ஓமடி, நான் குளிச்சுட்டு வந்து உன்ட இது கோலை பார்த்த உடனே மடித்தேன் நான். எனக்கு அல்சர் இருக்குது, நான் மருந்து போடவும் இல்லை, இன்னும் சாப்பிடவும் இல்லை, சாப்பிட போகிறேன். சரி சரி, ஓமடி, ஓகே ஓகே, அடித்து சொல்லு என்ன. ஓ, இப்போத்தைய கால பிள்ளைகளுக்கு எடுத்த உடனேயும் அறுத்து விடுற நிற்கிறது. செய்யக்கே வந்த அவசரம், அறுத்து விடக்கே இந்த அவசரம். இதுக்கு தானே முந்தின காலத்தில் சொல்கிறது, ஒரு கொஞ்சம் வயது வித்தியாசத்தில் பார்க்குறது. இப்போ அவைக்கு கொஞ்சம் வயது வித்தியாசம்ண்டா மேட்சிங் இல்லையா? அப்போ மேட்சிங்காக அவங்களோட வயதில் பார்க்க அதே மாதிரி இல்லை யோசிக்கவும் வேணும். இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஆம்பளை இந்த வேலை தான் செய்கிற, பொம்பளை இந்த வேலை தான் செய்கிறான்னு இல்லாமல் ஒத்தாசையாக இருக்க வேணும். மேட்சிங் பார்க்க இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி பார்க்குறது, பேருந்து பழைய காலத்தில் யோசிக்கிறது, பொம்பளை ஏண்டா இது செய்யணும் அது செய்யணும்ன்ட்டு. என்னத்தை சொல்கிறது, எனக்கு பசியும் மறந்து போச்சு, போய் சாப்பிடுவோம்.